வணக்கம் மக்களே, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சீனாபுரத்தில் நடக்கிற சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதிவுல அதாவது வத்தக்கறவை மற்றும் கைமால் மாடுகள், அது போக கண்ணு மாடுகள், சினை மாடுகள் விலை தான் பார்க்க போறோம். இங்க எத்தனை வந்திருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ஆஹ் இந்த சந்தை வந்து ஈரோடு மாவட்டம் ஆஹ் ஈரோடு மாவட்டம் ஈரோ ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு சீனாபுரம்ங்கிற ஏரியால இந்த சந்தை நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். ஆஹ் இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற மாடுகள். ஆமாங்க, கண்ணு கண்ணு மாடுங்களா? அதான் மாடு.
இதான் மாடு.
என்ன விலை வருதுங்கண்ணா? மாடு உங்களுதுங்களா?
ஓ, என்ன விலை?
அவருதான் கொடுக்கறது இல்லைங்களா? ஆஹ் இந்த கண்ணு மாடு வந்து இருபத்தி ஏழு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இருபது ரூபாய் கேட்டிருக்காங்க, கொடுக்க மாட்டேங்க.
இருபது கீழே கட்டு.
இருபது கீழே கேட்டிருக்கிறீங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி சரி, அப்படியே காமிப்போம். ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ல சேர்ற வத்த கறவைகள் கொண்டாந்துருக்காங்க. கை இந்த ஏரியா சைடு கை கறவைம்பாங்க, வத்த கறவைம்பாங்க. ஆஹ் நாலுமே வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு தான். அப்படியே மாட்டை பார்த்துருக்கோம். ஆஹ் அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ சொல்லுங்க. நாங்கள் கவுந்தப்பாடிங்க.
கவுந்தப்பாடி. இன்னைக்கு வந்து சந்தைக்கு நாலு பத்தக்கரவை மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன விலையில இருந்து ஆரம்பம்ண்ணா?
விலை முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு.
முப்பதுல இருந்து ஸ்டார்டிங். ஆஹ் இந்த கரை என்ன ரேட் வருதுங்க இந்த மாடு?
அது ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா வரும்.
இருபத்தி ரெண்டு.
ம்.
பால் எவ்வளோண்ணா?
பால் பால் மூணு லிட்டர் வரும்.
மூணு மூணு லிட்டரு.
ம்.
சரிங்க. அந்த மாடு
அது நாலு லிட்டர் வருங்க.
நாலு நாலு லிட்டரு. மடி எல்லாமே நல்லா இறங்கி இருக்கு. நாலு லிட்டரு ஒரு வேலைக்குங்களா?
ஏ ஒரு வேலைக்கு.
எட்டு லிட்டரு கொடுக்குது. பல்லு
பல்லு கடை முளைப்போம்.
கடமுளப்பு. அதெல்லாமே எத்தனை எத்தனை கொடுக்குங்க?
இது வண்டி ஈத்து இருக்குங்க.
ரெண்டு ஈத்து எல்லாமே ரெண்டு ரெண்டு ஈத்து போட்டதுதான். சரி, என்ன ரேட்டு மட்டும் போதுறாங்க ஒவ்வொன்றா?
ஒவ்வொன்று பழ தண்ணி தான் கேட்குறாங்க.
பல தினசா கேட்குறாங்க. காலையில இருந்து ஒன்றும் சூடு இல்லை, வியாபாரம் ஓரளவுக்கு தான் இருக்கு.
ஓரளவுக்கு விற்கிதாங்க வரும்.
சரி, இந்த மாதிரி மாடு வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாங்களா?
ஆ வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
சரி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்களா?
அண்ணா. ஆறு ரூபாய் ஒன்றாதுண்ணா, அஞ்சு ரூபாய் கொடுத்தாச்சு.
ஆ
கை கரை மாடு, ஒரு மாடு தான் கண்ணு மாடு இருக்குது.
சரிங்க. இது ஒண்ணு கண்ணு மாடு இருக்கு.
ஆமா,
கண்ணு காளை கண்ணுங்களா கிடாரி கண்ணா?
காலக்கண்ணுங்க.
காளைக்கண்ணு. காளைக்கண்ணோட இந்த மாடு சேல்ஸுக்கு இருக்கு. என்ன ரேட்னா வருது?
அண்ணா நாற்பது ரூபா சொன்னா முப்பத்தஞ்சு ரூபா கடைசி கொடுக்குறாண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆறு பால் ஒரு அஞ்சு படி வருங்க.
பால் அளவு இல்லைன்னா அஞ்சு அஞ்சு படி கொடுக்குங்க. அஞ்சு அஞ்சு படி கொடுக்குங்கிறாங்க பால் அளவு. முப்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்சு ஃபைனல் சொல்லிட்டு இருக்காங்க. பல்லு எத்தனை பல் தரத்துல இருக்கு?
பல்லு ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமாக பண்ணலாம்ண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு ஜீரோ அஞ்சு ஏழு எட்டு மூணு ஜீரோ எட்நூத்தி முப்பது.
மூணு ஜீரோ. பேருண்ணா?
ராஜன்.
ராஜ். அது போக வார வாரம் இங்கே சீனாபுரம் வரும்.
வாரம் வாரம் ஆ வரும்.
சரி, ஓகே.
சரி.
அது போக வத்தக்கறவை மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. ஓரளவுக்கு நார்மலா பார்க்க நல்லா லுக்கா பெரிய மாடு எடுத்துக்கலாம். அது போக சைஸ் மாடுகள் நிறைய இருக்கு. மொட்டை மாடு, கருப்பு சட்டை சேர்ந்த மொட்டை மாடு. பேசிட்டு இருக்காரு. அப்படியே காமிப்போம். இங்க ஒன்று இருக்கு, வீட்டுக்கு ஏத்த சைஸ் மாடு. ஐயா வணக்கம். வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ எடுத்துக்கலாங்களா? வேண்டாம். சரி, இது என்ன ரேட்டு வருங்க மாடு? இருபத்தி மூணு. பால் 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 எத்தனை கொடுக்கும்? ரெண்டரை கொடுக்கும். சரி, ஓகே. இன்னைக்கு எல்லாம் வியாபாரம் கொஞ்சம் மந்தமா போறங்காட்டி பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லையாட்டு இருக்கு. இருந்தாலும் அப்படியே உள்ள முயற்சி முண்டி அடிச்சுட்டு பண்ணுவோம். பெரிய சைஸ் மாடு. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே பேசுறீங்களா? அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வெள்ளை வேலுங்கண்ணா.
வெள்ளை கோயில்.
ஆமாங்க.
ஆஹ் இப்ப வந்து கைக்கறவை மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இது விலை முப்பது ரூபா சொல்லுதுங்கண்ணா.
முப்பது ரூபா சொல்றீங்க. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
ஆமாம். பால் நாலு லிட்டர் வரும் நேரம்.
நாலு லிட்டர் நேரம்.
ஆமாங்க.
ஆஹ் முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
ஈத்துனா
தலைச்சனுங்க.
தலையீத்து.
ஆமாங்க.
ஆஹ் கண்ணு போட்டுருச்சுங்களா?
கண்ணு போட்டுச்சுங்க.
கண்ணு என்ன கண்ணு போட்டது?
க கண்ணு போட்டு ஒரு மூணு நாலு மாசம் இருக்குங்க. நானும் வாங்கிட்டு வந்த மாடு தானுங்க.
நாலு மாசம் ஆச்சு. சரி சரிங்க.
ஆமாங்க.
ஆஹ் என்ன ரேட்டு மட்டும் இங்கே கேட்குறாங்க?
நான் இருபத்தி நாலு வரைக்கும் கேட்குறாங்களேங்க.
ஆ
ஒரு இருபத்தேழு ரூபா வந்தா கொடுத்துலான் இருக்கேங்க.
இருபத்தி ஏழு ரூபா வந்தால் கொடுக்கலான்னு இருக்கு.
ஏழு ரூபா வந்தா கொடுத்து. ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஓகே.
அப்படியே பெரிய சைஸ் ஹெச்எப்பு.
கைப்பால் மாடு, கை கறவை மாடுன்னு சொல்லலாம். பட்டா சைஸில் இருக்கு மொட்டை மாடு, கருப்பு சட்டையில சேர்றது. இது பாத்தீங்கன்னா எல்லாம் திருப்பூர்காரர் இதை கொண்டாந்துருக்கு. அப்படி பிளஸ் அங்க இருக்கிற
என்ன தலைவர்
நல்ல மடி செட்டு தான். அதான் பார்த்துட்டு இருக்கு. உங்களுக்கு தான் அவரு தான்
நம்மளதான் எல்லாம் எல்லாம் நிக்க சொல்றேன்.
அந்த பையனை. சரி, அது என்ன ரேட்டு வரும்? அந்த பையன் பேசுவா அப்படியா? ஆமா. ஆனா பேசு பேசுமா இப்ப அடிச்சு விடுங்க.
சொல்லுண்ணா.
என்னத்த போய் உண்மை சொல்றது என்ன? என்ன ரேட்டுமா வருது இந்த மாடு?
விலை முப்பத்தொம்பது ரூபா வருதுண்ணா.
முப்பத்தி ஒன்பது.
ஆ பால் வந்துட்டு ஒரு நாலு மூணு வரும்ண்ணா.
பால் அளவுல எத்தனை கொடுக்குது? நாலு மூணு கறக்குது.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இப்போ கை கறவையிலேயே இந்த அளவு கறக்குது. இதே கண்ணு போடனா எத்தனை கறக்கும்?
கறக்குண்ணா ஒரு ஏழு ஆறும் கறக்குண்ணா. பதிமூணு லிட்டரு வரும் அந்நேரம்.
பதிமூணு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கும்.
ஆமாண்ணா.
என்ன விலை சொல்றீங்க?
விலை முப்பத்தொம்பது ரூபா சொல்லுதுண்ணா.
முப்பத்தி ஒன்பது சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன விலைன்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோண்ணா.
முப்பத்தி அஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
ஆஹ் இது ஈத்து எத்தனை ஈத்து எத்தனை பல் சேர்ந்துருக்கு?
இது மூணா நேத்துனா பல்லு வந்து கடை முளைப்புண்ணா. ஒரு பக்கம் உளுந்து இன்னொரு பக்கம் உழுகாம இருக்குதுண்ணா.
இன்னொரு பக்கம் உழுகாம இருக்கு.
ஆமாண்ணா.
சரி சரி. ஆஹ் இதுப்பா இன்னொரு இந்த மாதிரி உங்களுக்கு தானா?
ஆமாண்ணா, வந்து நம்மளுதாண்ணா.
அண்ணா கொஞ்சம் இந்த இல்ல. இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா அது பல்லு ஆறு பல்லுண்ணா. விலை முப்பத்தி மூணு ரூபா சொல்லுதுண்ணா.
முப்பத்தி மூணு சொல்றீங்க. பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
பால் இது ஒரு நாலு மூணு வரும்ண்ணா.
நாலு மூணு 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 கேரண்டி கொடுக்கலாம்.
மூணு மூணு கேரண்டி கொடுக்கலாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
வந்தால் வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகே. உங்க பேரு?
பேர் மோகன்ண்ணா.
மோகன். சரிங்க.
ஆ சரி.
ஹெச்எஃப்கே வந்துட்டோம். அவங்க மாடுல அப்படியே ஒரு சைஸ் பார்த்துடலாம். ஆ நல்லா இருக்கு. வீடியோ எடுத்துடலாங்களா? சரி இருங்க, அப்படியே அந்தல போயிட்டு வந்துடுறேன். பிடிச்சிக்கலாம். ஏன் என்னாச்சு?
எல்லாம் தங்க சிலைங்க.
தங்க சிலதா அந்த மாதிரிதான் பிடிச்சிருக்கோங்கிறீங்களா? ஆனா ரெண்டு பக்கம் மாட்டை போட்டு கவர் பண்ணிட்டீங்க.
ஏன்னா
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஆமா, ஒரு அளவுக்கு போதுண்ணா, பரவாயில்லைங்கண்ணா.
விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு? ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆஹ் இந்த இந்த சட்ட மாடு என்ன ரேட்டு வரும்?
ஒரு ஐம்பத்தேழு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஐம்பத்தி ஏழுலாம் கொடுக்கல, எல்லாம் அப்படியே நின்னுட்டாங்களே.
ஆமாண்ணா,
ஐம்பத்தி ஏழு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பால் எத்தனை கொடுக்குது?
பன்னெண்டு வருண்ணா.
பன்னெண்டு லிட்டர் கன்ஃபார்ம். ஃபீடு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எச்சு கம்மி வரலாமா?
அண்ணா வரலாண்ணா.
வரலாம். நல்ல பெரிய சைஸ் மாடு.
நல்லபடியா பார்த்தா அதிகமாகவும் வரலாம், இல்லை சுமாராக பார்த்து கம்மியாகவும் ஆகலாம்.
அதாவது குத்து மதிப்புல நீங்க சொல்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
இன்னும் எச்சா பன்னெண்டுக்கு அதிகமா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
இருக்குங்க இருக்குங்க.
சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட் சொல்றீங்க? இது
ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஐம்பத்தி அஞ்சு தான், அது கம்மி இல்ல.
ஆ.
சரிங்க, அப்படியே கொஞ்சம் அப்படி திருப்புங்க.
சரி ஓகேம்மா. அடுத்த வேற மாடு
இது எல்லாம் நம்ம எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. நான்
எல்லாமே விலை முடிஞ்சுது. சரி, இது என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா இது நாற்பது ரூபாய்ண்ணா.
நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு. அது அடுத்தது அதே பட்ஜெட் தான்.
அதுவும் அதே பட்ஜெட்,
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு வந்து பெரிய மாடுகள் எத்தனை கொண்டாந்தீங்க?
மொத்தம் பதினாலு மாடு வந்துச்சுன்னா பத்து மாடும் பெரிய மாடு தானே.
ஆ, பத்து மாடு பெரிய மாடு எல்லாமே போயிருச்சா வெளியே?
போயிடுச்சு போயிடுச்சு. ஆ போயிடுச்சு.
வெளியே போயிருச்சு. சரி ஓகேம்மா. வார வாரம் ரெகுலராக இங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
இந்த இங்கே வந்தாலும் வாங்கி.
சரி ஓகே. அப்படி இங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம். நம்பர் ஏற்கனவே பல வீடியோவிலே கொடுத்துருக்குறோம். அப்படியே அங்க நல்ல மடி செட்டோட இன்னொரு மாடு நிற்குது. செவலை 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 அருமையான மாடு, நல்ல மடி செட்டு, ஜெர்சி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படின்னா போகுது?
சந்தைக்கு நிலவரம் இந்த மாடு முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்றேன்.
ஆ, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
இருபத்தி ஏழாயிரத்துக்கு கேட்குறாங்க. இருபத்தி ஏழு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆ,
அஞ்சு லிட்டர் பால், அஞ்சு லிட்டர் பால் கறக்குது.
நல்லா அருமையான. எத்தனை பாலுங்க?
அஞ்சு லிட்டர் கறக்குது.
அஞ்சு அஞ்சு லிட்டரு.
ஆமாம்,
அது இன்னும் ஃபீடு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எச்சா கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எச்சா கறக்கு வாய்ப்பு இருக்குது.
பல்லு எத்தனை பல் தரத்துல இருக்குது?
ஆறு பல்லு.
ஆறு பல் தரும்.
ஆ,
நல்லா நெட்டு நீளமான மாடு. ஆஹ் ஈதுல மூணா நீத்து.
இது மூணாம் இது மூணாம் இது பதினொன்று ஒரு ரெண்டாயிரம் சேர்ந்து வந்தால் கொடுக்கலாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலான்னு இருக்கீங்க? சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Okay okay.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க. நல்ல நெட்டு நீளமான மாடு, பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. நாற்பத்தி ஆறு ரூபா ரேஞ்சுக்கு. ஆனா இது எந்த ஊருக்கு நம்ம முடிஞ்சிருக்கு?
என்னங்கண்ணா?
எந்த ஊருக்கு கொண்டு வரீங்க இந்த மாடு?
நம்ம சேடர்பாளையங்க.
சேடர்பாளையம்.
ஆமாம், ஊத்துக்குளி சேடர்பாளையம்.
கண்ணோடைங்களா இல்லை வேற வத்தக்கரவைங்களா?
வேறு வத்தக்கரவைங்க.
வத்தக்கரவை. பால் அளவுல எத்தனை சொன்னாங்க?
பால் நாலு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
நாலு லிட்டர் சொன்னாங்க.
ஆமாங்க.
இப்போ நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொன்னாங்க.
ம், நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சது.
விலை எப்படி பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. சரி ஓகேண்ணா.
சரி, நன்றி.
அது இப்போ கண்ணு, அது அந்த மாடுங்களா?
கண்ணு மாடுங்கண்ணா.
கண்ணு மாடு. சரி,
படுத்து எந்திரிக்கவே மாட்டேங்குது. விற்கிறக்கு கொண்டு வந்தேன்.
அப்படிங்களா? சரி சரி. அது சந்தையை பார்த்தோன்னே மிரண்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால அவங்க எந்திரிக்கல. சரிங்க.
சரி.
சந்தையில நிறைய மாடுகள் இருக்குங்காட்டி இந்த மாதிரி சேட்டைக்கார மாடுகள்லாம் அவ்வளவு சீக்கிரம் எந்திரிக்காது, முசுடு பிடிக்கும். அப்படியே மேல வந்தால் நல்ல பெரிய பெரிய வாங்கியிருக்கீங்களா? அப்படியே பேசிருங்க.
அண்ணா வேண்டாங்கண்ணா.
இல்ல நீங்க உங்களை காமிக்கல, நீங்க வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்க.
சரி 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 சரி.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் பல்லடம் ஆறாக்குளம்ன்ற வரோங்கண்ணா.
ஆராப்பாளையம்.
ஆறாக்குளம்.
ஆரா குளம்ங்களா?
ஆமாம்மா.
இப்போ வந்து இங்க சந்தைக்கு வந்து எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
மூணு கன்று வாங்கிக்கோங்கண்ணா.
மூணு. கிடாரி கண்ணுங்களா இல்ல கிடாரி கண்ணு?
மூணுமே கிடாரி கண்ணு.
விலை எப்படி பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம்
ஆஹ் என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சீங்க?
நான் அறுபது ரூபா சொன்னாங்க, நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க.
ஆ, ஒவ்வொன்றும் நாற்பத்தி நாலு ரூபா ரேஞ்சு.
ஆமாம், மூணு.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அவ்வளோதான். அப்படியே இதில் பார்த்தோம்னா இதில் வத்தக்கரவை மாடு, கைமால் மாடு வச்சிருக்காங்க. நல்ல பெரிய ஒரு மாடு, உச்சப்புல சேர்றது. ஆனா இது என்ன விலை வரும்ண்ணா? என்ன விலை வரும்?
சரிங்களா?
ம் நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு
பால் அளவுலண்ணா?
பால் அஞ்சு வரைக்கும் வரும்.
அஞ்சு மணிக்கு கன்ஃபார்ம். நீங்க வாங்கியிருக்கீங்களா? அப்படியே இருங்க, உள்ள எடுத்துடலாம். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
வாங்க ஐயா.
காங்கேயம். ஆஹ் இப்போ நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்க?
நாற்பத்தி ஏழு சொன்னாங்க.
நாற்பத்தி ஏழு சொல்லி நாற்பத்தஞ்சு ரேஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க. ஆஹ் இப்போ இது வந்து அஞ்சு லிட்டர் கொடுக்குங்கிறீங்க. ஃபீடு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எச்சா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வரும்.
வரும். ஆஹ் இது வந்து கண்ணு போடுற கண்டிஷன் ஆச்சுன்னா, இப்போ சனை ஆச்சுன்னா இங்க கண்ணு போடுற கண்டிஷன் ஆச்சுன்னா கண்ணு போடுறதுக்கு அப்புறம் எத்தனை லிட்டர் கொடுக்கலாம் ஆவரேஜா?
ஆவரேஜ் ஒரு ஆறு ஆறு லிட்டர் வரும்
ஆறு லிட்டரு ஒரு வேளைக்கு
ஒரு வேளைக்கு. கண்ணு போட்டா
கண்ணு போட்டா. அதுவா ஃபீடு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எச்சா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வச்சு கொடுக்கும்.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக இதெல்லாமே வத்த கறவைகள், சினமாடுன்னு நினைக்கிறேன். ஏன் இது வாங்கியிருக்கீங்களா விற்கிறதுக்கு? என்ன சனமாடுங்களா? வத்தக்கறவை என்ன விலை வருதுங்க? நாற்பத்தி அஞ்சு ரேஞ்ச் சொல்றாங்க. பால் அளவு இல்லைங்க ஐயா? நேரம் நாலு லிட்டரு. சரி சரி. இதுங்க மூணு மூணு லிட்டரு கொடுக்குது. முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. மூணு மூணு லிட்டரு பால் அளவு. சரிங்க ஐயா. அப்படி பார்த்தோம்னா உள்ள
நீங்க போயிட்டு வரீங்களா?
பெரிய தரத்தில் இருக்கிற ஹெச்எஃப் கிடாரிகள். இந்த சந்தையில பாத்தீங்கன்னா எல்லாமே வத்தக்கரைகள் பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் இருக்கிறதே வாங்கிக்கலாம். பேரம் பேசி வாங்குறத பொறுத்த இருக்கு. ஆஹ் இதெல்லாமே நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ரேஞ்சுக்குள்ள சொல்லுவாங்க. பேசினா அனுசரிச்சு கொடுப்பாங்க. தம்பி வீடியோ எடுத்துக்கலாமா? அவர் சரி ஓகே. இதெல்லாமே ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு. நல்ல பாக்குறது நல்ல குவாலிட்டியான மாடல் எல்லாம். அப்படியே கொஞ்சம் இந்த பெரிய தரத்தில் இருக்கிற மாடல். நான் அப்படியே ஒரு வீடியோ பேசிடுறீங்களா? வேற அளவு பாத்துக்கிறேன். சரி, என்ன ரேஞ்சில இருந்து இருக்கு இன்னைக்கு?
முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங்கிற மாதிரி சொன்னாங்க. முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது ரேஞ்ச் மட்டும் இருக்குன்னு இருக்காங்க. தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கு வந்தா நேரடியா பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஐயோ அந்தலே அந்தலே ரெண்டு பக்கம் நிக்கிறாங்க. எல்லாமே மும்முரமா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மாடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாலு நாலு படிதான் சொல்றாங்க. ஆனா கறக்கிறது வந்து அதிகமா கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நம்ம வளர்த்துறதை பொறுத்து. நல்லா நெட்டு நீளமான மாடை கவர் பண்றதுக்கே இறங்க விட மாட்டிருக்கு. இறங்குறது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால பதிவு முடிச்சிருவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்போ துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன வாரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனால் கம்மியாக ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
இருக்கிறேன். இது வந்து என்னன்னா மா ஒரு மாட்டுக்கு வந்து பால் கறவை மாட்டுக்கு இதுக்குள்ளே ஸ்பூன் இருக்கும், சின்ன ஸ்பூன்.
சரிங்க.
ஒரு த ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம தண்ணி தண்ணி காமிக்கு மேலே போட்டு காமிச்சிக்கலாம்.
அளவு ஸ்பூன். ம்
கண்ணுக்குட்டிகளுக்கு இதாட்டம் கொஞ்சம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க சரி, உடம்பு பிடிக்காம இருக்கிற கண்ணுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது பால் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
மாட்டுக்கு போடுற தீவனம் வந்து தேவையான சத்தை வந்து உடம்புக்கு எடுத்து கொடுத்து பாலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். மாடு செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும்.
சரி
மாடு மெலிசா இருக்க மாடுகள் நல்லா குரோத்தாக நல்லா டாப்பாக வளரும். இது வந்து ஆடு மாடு கோழி அனைத்து விலங்குகளுக்குமே அது அதுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தா போதும்.
சரிங்க.